யார் அந்த தம்பி?
தம்பினாலே பிரச்சனை தாங்க. திமுகவில் ஒரு எழுதப்படாத விதி, தம்பின்னு யாரையாவது ஒருத்தரை டிசிக்னேட் பண்ணால் அவங்க தான் டாஸ்மாக. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை ரெய்டு. டாஸ்மாக்குடைய எம்டி வந்து மூணு நாளாக விசாரணையில் உட்கார வச்சு அவர் வீட்டெல்லாம் ரெய்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்புறமும் இந்த பத்து ரூபா வந்து ஐநூறு அறநூறு கோடி ரூபா போட்டு ஒரே சமயத்தில் சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன்னு மூணு தனித்தனி ஹீரோ வச்சு ஒரே சமயத்தில் படம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு, அதாவது ரெட் ஜெயண்ட் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் அன்பில் மகேஷோடு நெருக்கமாக இருந்ததுனால அவர் வந்து stalin சார் அறிமுகப்படுத்தி வச்சதுக்கப்புறம் தான் இந்த ரத்தீஷ் அவங்க அப்பா வந்து மிடில் கிளாஸ்லேருந்து திடீர்னு வந்து இல்லைங்க, எப்போவுமே நமக்கு வந்து நாங்கள் டெல்லிக்கு பயப்பட மாட்டோம், எத்தனை ஷா வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இதெல்லாம் வழக்கமாக இந்த சினிமா. கோபாலாபுரத்துக்கு பிரச்சனை வந்தால் உடனே வந்து டெல்லிக்கு ஓடிடுவாங்க. அப்போ போய் டெல்லியில் போய் கதவை தாப்பா போட்டு பத்து ரூபா பாலாஜின்னு சொன்னதே எவ்வளோ கோடி பணம்னு சொல்லும்போது, ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு சொல்லும்போது எவ்வளவு பணம் அது? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏறத்தாழ இரண்டு லட்சம் கோடி,
டூ ஜியை விட அதிகமான அமௌண்ட்.
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிங்கிறதே நம்ம வந்து கணக்கு போட்டு எவ்வளவு சைபர்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தோம். டு அந்த ம மணமகள் மன்றம் சொன்னோம் பாருங்க, அங்கே யார் மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் மணமகள் மன்றத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து பதிவுத்துறை. இங்கே யார் மாட்டுவான்னா பதிவுத்துறை அமை.
வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Trisakthi Sundararaman சார். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
யார் அந்த தம்பி? இதுதான் பயங்கரமான ட்ரெண்டிங்கில் இருக்குது. யார் தான் அந்த ரத்தீஸ்? எங்கே தான் போனார்?
ஏங்க இப்போ தம்பினாலே பிரச்சனை தாங்க. இப்படி தான் செந்தில் பாலாஜி அந்த இதே இந்த இந்த டாஸ்மாக்கு இது மாதிரி சம்மந்தமான விஷயத்தில் தான் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் தான் வந்து உண்மையிலேயே வந்து அந்த டாஸ்மாக் அந்த துறையை ஆட்டி படைச்சி வசூல் சக்கரவர்த்தியாக இருந்தார். அவங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தார். ஆக திமுகவில் ஒரு எழுதப்படாத விதி, தம்பின்னு யாரையாவது ஒருத்தரை டிசிக்னேட் பண்ணால் அவங்க தான் டாஸ்மாக்கை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. டாஸ்மாக்கில் ரேடாகி ஆயிரம் கோடின்னு சொல்லி மூளை வந்துச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டாவது ரவுண்டு, இப்போ two point zero TASMAC episode two இப்போ நடக்கிற ரெய்டுகள். இந்த ரெய்டுகள் வந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா அரகண்டநல்லூர்னு ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா டெய்லி நான் வந்து தண்ணி அடிக்கிறேன், ரெகுலர் கஸ்டமரு, எனக்கிட்ட பத்து ரூபா கேட்குறாங்க எக்ஸ்ட்ரான்னு சொல்லி ஒரு ஒரு மதுப்பிரியர் வந்து பாட்டிலெலாம் அடித்து எடுத்து அடிச்சிருக்கார், அடித்து உடச்சிருக்கார். ஆனால் என்ன இதில் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ரெய்டு. டாஸ்மாக்குடைய எம்டி வந்து மூணு நாளாக விசாரணையில் உட்கார வச்சு அவர் வீட்டெல்லாம் ரெய்டு பண்ணியிருக்காங்க. எல்லாம் இன்னும் மற்ற அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அப்புறமும் இந்த பத்து ரூபா வந்து வசூல் வந்து நிற்கல.
ம் ம் ம்
இப்போ தான் ரெண்டு தடவை வந்து டாஸ்மாக் சம்மந்தமான ரெய்டுகள் இதே துறையிலேயே நடந்திருக்கு ரெய்டுகள் மேலும் மேலும் இன்னும் நடக்க போகுதுன்னு தெரியுது. ஆனால் அந்த பத்து ரூபாயை வந்து வசூல் பண்ணுறதை வந்து ஒரு இடத்துல கூட குறைக்கலை. அவர் செந்தில் பாலாஜியை வந்து உச்ச நீதிமன்றமே வந்து அமைச்சராக இல்லை வந்து இதுவான்னு கேட்டாங்க. அமைச்சராக இருக்கியா இல்லை ஜாமீனான்னு கேட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அமைச்சராக இருக்கணும்னா நீ வேறு வழி இல்லை, ஜெயிலுக்கு தான் போகணும்னு அர்த்தம். அந்த நிலை வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ரிசைன் பண்ண வச்சாங்க. ரிசைன் பண்ணார். ஆனாலும் இன்றைக்கும் வந்து அவர் வந்து அவர் அவருடைய கரூர் கம்பெனி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஆக செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு அந்த தம்பி இருந்தார். அவர் பாருங்கள், ரெண்டு வருஷம் எங்கே இருந்தார்? துபாயில் இருக்காருன்னாங்க, லண்டனில் இருக்காருன்னாங்க, ஈசிஆரில் தான் இருக்காருன்னாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு வந்தார், நேராக போனார் கோர்ட்டில், பத்து நிமிஷம் பெயில் வாங்கினார், வண்டியில் ஏறி போயிட்டார், முடிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் எங்கே இருக்காருன்னு தெரியாது யாருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த தம்பி ரத்தீஷ், இவர் யாருன்னு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரத்தீஷுக்கு முன்னால் aakash baskaran ரெய்டு நடந்த இடம், தயாரிப்பாளர், சினிமா தயாரிப்பாளர். எப்போ சினிமா தயாரிப்பாளர்? இப்போ கடந்த ஆறு மாதமாக தான். ஆறு மாதம் ஒரு இப்போ அவர் வந்து கெவின் கேர் ரங்கநாதன் அவர் வந்து மூகா முத்துவுடைய மகள், அவங்க வந்து தேன்மொழியை திருமணம் பண்ணிக்கிட்டார். அவருடைய இரண்டாவது மகள் தான் வந்து தாரிணி, அவங்கள இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் aakash baskaran. பாஸ்கரன் அவங்க அப்பா, ஆகாஷுடைய அப்பா வந்து கடலூரில் வந்து ஒரு வேலவன் டிரான்ஸ்போர்ட்னு ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறார். ஒன்றும் பெரிய ஒன்றும் அப்பா அப்பா இவ்வளோ பஸ் ஓடுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய முதலாளிலாம் இல்லை. ஐநூறு அறநூறு கோடி ரூபா போட்டு ஒரே சமயத்தில் சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன்னு மூணு தனித்தனி ஹீரோ வச்சு ஒரே சமயத்தில் படம் எடுக்கக்கூடிய அந்த ஒரு கெப்பாசிட்டினா ஐநூறு அறநூறு கோடி வந்து ஒரு காலத்தில் ஏதோ ஏவிஎம் ஜெமினிலாம் சொல்லுவாங்க, விஜய விஜயவாகினிலாம், அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து போட்ட மாதிரி. இப்போ ரெட் ஜெயிண்ட்டு தான். ரெட் ஜெயிண்ட் இல்லாமல் இப்போ வந்து எந்த படமுமே வெளியே வரதில்லை. இப்போ நீங்கள் ரொம்ப இதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, red giant red giant red ஜெயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, டான்னு ஒரு கம்பெனி, டிஏடபிள்யூஎன், அதுதான் அந்த ஆகாஷ் பாஸ்கரனுடைய கம்பெனி. அது ஆமாம், ஆகாஷ் பாஸ்கரனுடைய கம்பெனி.
கிளைன்றீங்க. ஆமாம், அதுதான் ம் கம்பெனி.
அதில் வச்சு தான் நீங்கள்.
அப்போ நீங்கள் ரெட் ஜெயின் ரெட் ஜெயிண்டோட கிளை அந்த மாதிரி தானா அது?
ஆமாங்க, டான் டிஏடபிள்யூஎன் அப்படின்னா என்னென்னா உதயம்னு அர்த்தம். இப்போ உதயசூரியன். இப்போ எப்படி அந்த நிதி அதை சுற்றி சுற்றி அவங்க குடும்பத்தில் பேர் வச்சுட்டாங்களோ அதே மாதிரி இந்த சன்னு சூரியன், டானு உதயம், உதயசூரியன் இப்படி வச்சு இதை சுற்றி தான் கம்பெனிக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்க. இப்போ இதுலேருந்தே தானே காட்டி கொடுத்துருது.
இது அவங்களே மாட்டின மாதிரி இருக்கு.
அது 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 ஏன்னா அது இயல்பான சைக்காலஜி அது. ஸோ இப்போ அந்த வகையில் வந்து அவர் யாருன்னு பார்த்தா, அந்த aakash baskaran யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ், அன்பில் மகேஷுடைய மச்சானுக்கு மச்சான். அவர் மச்சான் பேர் வாலடி கார்த்திக்கு. வாலடி கார்த்திக்கு திருச்சிக்காரரு. வாலடின்றது திருச்சியில் உள்ள இடம் வாலாடி. அவருடைய மச்சான் வந்து aakash baskaran. அவர் எங்கே போய் கல்யாணம் பண்ணுறாரு? கலைஞருடைய குடும்பத்தில் திருமணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தான் திடீர்னு ஐநூறு கோடி அறநூறு கோடிக்கு படம் எடுக்க வருது. ஒரே சமயத்தில் மூணு மிகப்பெரிய பேனரில் படம். இவர் aakash baskaran. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இவர் அது டான் அது சொல்லிட்டான் அந்த குடும்பத்தில். சரி, இவர் என்ன வராரு?
ரத்தீஸ்.
ரத்தீஷ். இவங்க ரத்தீஷோட அப்பா வந்து யாருன்னா இது வரைக்கும் ரொம்ப வெளியில் வரல. அவங்க அப்பா வந்து சண்முகவேல்னு இவர் பேர். அதனால் வந்து ரத்தீஷ் வேலு அப்பா பேர் வர்றதுனால ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கார். மறுபடியும் எங்கே போகுதுன்னா அன்பில் மகேஷ்ட தான் போகுது. அன்பில் மகேஷும் இந்த ரத்தீஷும் ஒரே தெருவில் பக்கத்து ஒரு பக்கத்து பக்கத்து வீடு இல்லை நாலு வீடு தள்ளி அந்த அந்த ஏரியாவில் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ந நட்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் நட்பு. இப்போ கணக்கு பண்ணால் ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் நட்பு. இந்த நட்பில் அவங்க அப்பா வந்து இவங்க சாதாரண மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம். திடீர்னு வந்து அன்பில் மகேஷ் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட நம்ம முதல்வருக்கு எப்படி உதயநிதியோ அந்த மாதிரி ஒரு செல்லப்பிள்ளை. இந்த அன்பில் மகேஷுக்கு இவர் தம்பி, தம்பி என்றால் தம்பி போல அன்பில் மகேஷோடு நெருக்கமாக இருந்ததுனால அவர் வந்து stalin சார் அவருடைய மற்ற குடும்பத்தினர் அவங்க அந்நியார்கிட்டெல்லாம் போய் அறிமுகப்படுத்தி வச்சதுக்கப்புறம் தான் இந்த ரத்தீஷ் அவங்க அப்பா வந்து மிடில் கிளாஸ்லேருந்து திடீர்னு வந்து ஓஹோன்னு ஒரு சில வருடங்கள்லேயே போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே என்னமோ புரியாத புதிர்னு ஒரு படம் வந்துச்சு. ஒரு விஜய் சேதுபதினு நினைக்கிறேன். படம் ஃப்ளாப்பு. அதை இவர் தான் சண்முகவேலு தான் எடுத்திருக்கார், ரத்தீஷ் அப்பா தான். டைரக்டர் அனிருத் அவரை வச்சு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஏதோ ஒரு சிங்கிள்ஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதோட நின்று போச்சு. அதுக்கப்புறம் ரத்தீஷ் வந்து அந்த சினிமா துறையில் அது எதனாலேயோ தெரியல, aakash baskaran உள்ளே வந்ததுனாலேயே என்னமோ ரத்தீஷை அப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்கு அப்புறம் வரல. aakash baskaran இப்போ தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவங்க கூட ரெண்டா இப்போ தான் தயாரிப்பாளர் ஆகியிருக்காரு. அதுக்கு நடுவில் தான் ரெட் ஜெயிண்ட் எப்போ வந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் தானே ரெட் ஜெயிண்ட். அதுக்கு முன்னால் வந்துருச்சு. பட் அப்போ ஒன்றும் ஏதோ வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ரெட் ஜெயிண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாத இப்போ கூட ஒரு மணிரத்னம் சாருடைய படம் தக் லைஃப் கமலஹாசன் வந்து, அதாவது ரெட் ஜெயிண்ட் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் பண்ண முடியாது.
அப்படி இந்த சினிமாவும் அரசியலும் பிரிக்க முடியாமல் வந்துருச்சு.
அதனால தான் ரித்தீஷ் மூலியமாக அந்த தகவல் பரிமாற்றம் அதெல்லாம் நடந்திருக்கு.
அதாவது டாஸ்மாக் எம்டி விசாகனுக்கு வந்து எந்த டிஸ்டிலரியிலேருந்து எவ்வளவு ஆர்டரு, என்ன வகையான, அதாவது எக்ஸோ பிராண்டி, விஸ்கி, இது இந்த பிராண்டு அந்த பிராண்டு, டீச்சரு, டிப்ளமேட்டு, என்னென்னமோலாம் பேர்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்குறாரு வாட்ஸ்அப்பில். அப்போது ஆர்டர் கொடுக்குறவர் யார்? ஒரு தனியார். அவருக்கும் டாஸ்மாக் அவர் அரசு அதிகாரியா அரசியல்வாதியா எதுவுமே இல்லை. ஏன் வந்து டாஸ்மாக் விசாகன் கேட்குறோம்? அவர் சொல்கிறத ஏன் கேட்கணும்? ஒன்று விசாகன் வந்து அந்த ரதீஷ் ஒரு கால் ஏதாவது டிஸ்டிலரி வச்சுருக்காரா? இல்லை. இப்போ அந்த ஏழு பேர் ரைட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா எஸ்என்ஜே இளம் ஜெயமுருகன், மறுபடியும் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த இள ஜெயமுருகன் யார்? கலைஞரை வச்சு சினிமா எடுத்தார். ரெண்டு சினிமாவும் மூணு சினிமாவும் எடுத்தார். கலைஞருடைய வசனம்லாம் வச்சு மூணு படமும் என்னமோ எடுத்தார். அதை இந்த சினிமாவும் அரசியலும் இவங்களால் பிரிக்க முடியாது அந்த அளவுக்கு. அப்போ எஸ்என்ஜே டிஸ்டிலரிஸுடைய மேனேஜர் வீட்லேயும் மேகநாதன் வீட்லேயும்
இல்லை, இவங்க வந்து சினிமாவை பயன்படுத்துறதுக்கு காரணம்
சினிமாவில் வந்து எப்போவுமே கருப்பை வெள்ளையாக்குறது ரொம்ப சௌகரியமாச்சு.
அதான் சார். இப்போ ரத்தீஸை வந்து மறைச்சி வைக்கிறதுக்கான காரணம் அப்போ என்ன? ஏன் திமுக பயப்படுறாங்க? எதனால அவரை மறைச்சி வைக்கிறாங்க?
ஏங்க அவர் தாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு.
ம்
அது அதுதான் அந்த இடி ரைடில் வந்து அந்த வாட்ஸ்அப்பு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அவர் விசாகன் என்ன பண்ணியிருக்காரு, பிரிண்ட் அவுட்டை வந்து பத்திர அவர் நாளைக்கு வந்து யாப்பா இது ஏன்ப்பா அங்கே வாங்கினேன், இவ்வளோ இவ்வளோ வாங்கினியா, கணக்கு என்ன அப்படின்னு கேட்டால் அவர் ஃபைல் மெயின்டைன் பண்ணணும்ல, அதுக்காக அவர் வந்து அதை வந்து
இல்லை, அதனால ரித்தீஷ் மூலியமாக திமுகவினுடைய குடும்பத்தில் துணை முதல்வரோ இல்லை முதல்வரோ அகப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன் அவ்வளோ பயப்படுறாங்க?
கண்டிப்பாக வருங்க. இப்போ ரித்தீஷ் மாட்டினாருன்னா இப்போ விசாகன் வந்து அப்ரூவராக போகிறதா சொல்கிறாங்க.
இந்த இடி ரைடில் வந்து திமுக குடும்பத்தில் அது அந்த
இல்லைங்க, இல்லை இல்லை நீங்கள் இடி வந்து எப்படி வருதுன்னா, செந்தில் பாலாஜி, பொன்முடி, ஏற்கனவே தங்கம் தென்னரசு, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இவங்க பேர்லலாம் வழக்குகள்லாம் மறுபடியும் எடுத்திருக்காங்க. துரைமுருகன் வந்து ரெண்டு வழக்குலேருந்து விடுதலையானார், சூவோ மோட்டோவாக அதை வந்து எடுத்து மறுபடியும் வந்துடுச்சு. இப்படி வரிசையாக அனிதா ராதாகிருஷ்ணன் பேரில் வழக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ மா சுப்பிரமணியம் வந்து மறுபடியும் அந்த ஒரு சைதாப்பேட்டையில் அவர் மனைவி பேரில் அந்த வீட்டு மனை வாங்கி அந்த பிரச்சனை வந்து ஏற்கனவே விடுபட்டது, மறுபடியும் ரிவைவ் ஆகிருக்கு. இவங்க என்ன ஆ ஆயிடுச்சு.
ஸ்ட்ராங் ஆயிடுச்சானே அது? ஆ ம்
அதுதான் இப்போ மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறார் அவர். உச்சநீதிமன்றத்தில் வந்து வ இதே மாதிரி விஷயங்களை தள்ளி விட்டுருவாங்க, நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் தீர்த்துங்கன்னு. சப்போஸ் அங்கே வந்து அதை வந்து திருப்பியும் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு அப்படி தான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்ற அமைச்சர்களுக்கு, திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு போனால் என்ன நிகழ்ந்ததுன்னு வரலாறு பார்த்தீங்கன்னா அதே தான் இவருக்கும் நடக்கும். இப்போது எனக்கு கிடைத்த தகவலை வந்து மா சுப்பிரமணியம் வந்து ஆளுநர் மூலமாக ஆளுநரிடம் வந்து தூது அமைச்சிருக்காராம், காப்பாற்றுங்கன்னு.
ம் அந்த அளவுக்கு வழக்கு அப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஆ
ம் அந்த அளவுக்கு வழக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போ பயப்படுற அளவுக்கு.
இருக்கு.
ம்
எந்த சமயமும் வந்து மா சுப்பிரமணியம் கைது ஏற்கனவே ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து யார் அந்த சார்னு ஒரு மாதிரியாக சில அமைச்சர்கள் பெயர் ஈடு அடிபட்டது.
அதான் சார், இப்போ வந்து முதல்வர் வந்து டெல்லி பயணம் வேற இன்னைக்கு ED Raid இவ்வளோ ஸ்ட்ராங்கானது,
இல்லைங்க எப்பவுமே இல்லைங்க எப்பவுமே நமக்கு வந்து நாங்கள் டெல்லிக்கு பயப்பட மாட்டோம், எத்தனை ஷா வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, இதெல்லாம் வழக்கமாக இந்த சினிமா பஞ்சு டயலாக்லாம் விடுவாங்க. பிரச்சனை கிட்ட வந்துருச்சு. ஒரு காலத்தில் கோபாலபுரம், இப்போது சித்தரஞ்சன் ரோடு, சரிங்களா? ஆக அது கோபாலபுரம் தான் வச்சுங்க, அது கோபாலபுரம் ஒன்று, இது டூன்னு வச்சுங்க. கோபாலபுரத்துக்கு பிரச்சனை வந்தால் உடனே வந்து டெல்லிக்கு ஓடிடுவாங்க. அப்போ போய் டெல்லியில் போய் கதவை தாப்பா போட்டு காலில் விழுந்துருவாங்க. வேறு வழி இல்லை, காப்பாற்றணும்னு.
இந்த பயணமே அதுக்காக தான் இருக்குன்றீங்களா?
ஆமாம், இல்லைன்னா இவ்வளோ வருஷமாக நீங்கள் வந்து அதானே edappadi கேட்குறாரு, எதிர்கட்சி தலைவர் கேட்குறதும் அதில் நியாயம் இருக்குல்ல. இத்தனை வருஷமாக புறக்கணிக்கிறவங்களான்னு சொன்னீங்களே நிதி ஆயோக், தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, அப்போ இந்த வருஷம் மட்டும் கரெக்டாக கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? பிஜேபி அரசு மேலே நம்பிக்கை இல்லை, அவங்க தமிழர்களை வஞ்சிக்கிறார்கள், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறார்கள்னா அதிமுக பாஜக இப்போ கூட்டணியில் இருக்கிறதுனால கொடுத்தாங்க போனாங்க, நீங்கள் அதுக்கு அரசியல் கொடுத்தாங்களா இல்லையா? இப்போ மட்டுமா கொடுத்தாங்க? அதிமுக அரசு இருக்கும்போது கொடுத்தாங்க, வெள்ள நிவாரணம் அப்பவும் கொடுத்தாங்க, இப்போவும் கொடுத்தாங்க. என்ன வித்தியாசம்? செலவு பண்ணீங்க, யாருக்காக செலவு பண்ணீங்க? அதுதான் கேள்வி. மக்களுக்காக செலவு பண்ணீங்களா, உங்கள் மக்களுக்காக செலவு பண்ணீங்களா? மக்களுடைய குடும்பத்துக்காக செலவு பண்ணீங்களா, உங்களுடைய குடும்பத்துக்காக செலவு பண்ணீங்களா? ஆக மொத்தம் அங்கேருந்து ஒதுக்கப்பட்டது பணம். இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இந்த போன தடவை அந்த வெள்ள நிவாரணம் கேட்டபோது எனக்கு இவ்வளோ கூட அவ்வளோ கூட நீங்கள் ஏன் கொடுக்கலன்னு சொன்னபோது, இதுக்கு முன்னால் வாங்கின வெள்ள நிவாரணத்தை நீங்கள் செலவு கணக்கு கொடுக்கலையேன்னு கேட்குறாங்க. இன்னி வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லலையே.
அதான் சார், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவர் டெல்லி பயணம் அதுக்காக தான் இருக்கும்னு சொல்கிறத பார்த்தா வசமாக சிக்கிட்டாங்கன்னு தோணுது எனக்கு.
அதாவது சுற்றி வளைக்கப்பட்டு இருக்கிறார்கள், ரொம்ப இறுக்கமாக சுற்றி வளைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஏன்னா அடுத்தது வந்து நீங்கள் இதில் வந்து அந்த நான் அந்த எஃப்எல் டூ அந்த ம மணமகள் மன்றம் சொன்னோம் பாருங்கள், அங்கே யார் மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் மணமகள் மன்றத்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது வந்து பதிவுத்துறை. இங்கே யார் மாட்டுவான்னா பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் மாட்டுவார்.
ம் ம் ம்
டுபாகூர் பெயர்கள்லாம் வந்து ஃபேக்காக வந்து பேரெல்லாம் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு எப்படி அங்கே வந்துன்னா நீங்கள் இங்கே Tasmacல் வந்து நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் விற்க முடியும். மணமகள் மன்றம்னா ராத்திரி பன்னெண்டு மணி கூட விற்பான், கண்ட்ரோல் பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க. காவல்துறை பண்ணணும், பண்ண மாட்டாங்க. ரெண்டு ரவுண்டு தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் எட்டு ரவுண்டு இருக்குது. என்ன இந்த பதினோரு டிஸ்டிலரி இவங்களுது இருக்குது பாருங்கள், இது உள்ளேயும் போய் இந்த கரண்ட்டு பில்லை பார்த்தா எவ்வளவு சப்ளை வந்து இது ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ப்ரொடக்ஷன் எவ்வளவு பண்ணாங்கன்னு பார்த்தா வெளியே சப்ளை எவ்வளோ போயிருக்குன்னு தெரியும். சப்ளை எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தா எவ்வளவு பணம் வசூலாயிருக்கணும்னு தெரியும். அவங்க Tasmacஐ தவிர வேறு எங்கேயும் விற்பனை பண்ண முடியாதே தமிழ்நாட்டில்.
Tasmac தானே ஒரே நிறுவனம். இதை வந்து கணக்கு பண்ணி தான் இடி பண்ணுறாங்க. இப்போ அடுத்தடுத்து இந்த டிஸ்டிலரிலாம் ஜெகத் ரட்சகன் இருக்குது, ஜெயமுருகன் இருக்குது, கால் வாசுதேவன் இருக்குது, எல்லாமே திமுக சார்ந்தவர்கள் தான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏறத்தாழ இரண்டு லட்சம் கோடி, அதாவது டூ ஜியை விட டூ ஜி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு சொல்லி ஒரு பொதுவாக ஒரு பேச்சு உண்டு.
டூ ஜியை விட அதிகமான அமௌண்ட்டு.
ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிங்கிறதே நம்ம வந்து கணக்கு போட்டு எவ்வளவு சைபர்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. எவ்வளவு ஊழல் நடந்தாலும் இவர்களுக்கு பயம் என்ப பயம் வந்து என்னென்னா, ஒன்று பயம் இல்லாமல் இருக்கணும். வீரம்னா என்ன? பயம் இல்லாதது இல்லை வீரம், பயத்தை வெளியில் காமிச்சிக்காமல் இருக்கிறது தான் வீரம். இப்போ செந்தில் பாலாஜி, மாசு வரிசையாக பண்ணும்போது சொல்லிட்டோம், இப்படி சுற்றி சுற்றி வருது. பட் எங்கே போனாலும் அது எங்கே நோக்கி செல்கிறது? All roads lead to Rome. Gopalapuram டூவை நோக்கி தான் செல்கிறது. அங்கே தான் வந்து போகுது. ரித்தீஷானாலும் அங்கே தான். பத்து ரூபா பாலாஜின்னு சொன்னதே எவ்வளோ கோடி பணம்னு சொல்லும்போது, ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு சொல்லும்போது எவ்வளவு பணம் அது? இதில் வரி ஏய்ப்பு வேறு நடந்திருக்கு. இப்போ உதயநிதி சார் வந்து இது வரைக்கும் என்ன சொல்லியிருந்தார்? சீனியர்லாம் அந்த தடவை கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க, அவங்களுக்கெல்லாம் இமேஜ் மோசமாக இருக்குது, புதுசாக இளைஞர்கள் கொடுப்போம். இப்போ அவரே இளைஞராகப்பட்ட அவர் பேர்லேயே வருது ரித்தீஷ் பிரச்சனை, aakash baskaran, அன்பில் மகேஷ், இப்படி சுற்றி சுற்றி வர்றதெல்லாம் எங்கே வருது? உதயநிதியை சுற்றி வருகிறது. அப்போது இளைஞர்களாக இருந்தாலும் திமுக அடுத்த தலைமுறையாக இருந்தாலும் அந்த ஊழல் இமேஜ், அந்த நெகட்டிவ் இமேஜ், பாலியல் வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. இதை வந்து ஒரு ஜனநாயகமாக ஒரு மக்களுடைய நாடாக நினைக்கல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்னது, அப்போ அப்போ நீங்கள் வந்து அங்கங்கே ரெண்டாயிரம் ஏக்கரு, ஓசூரில் ரெண்டாயிரம் ஏக்கரு, கிளாம்பாக்கத்தில் இரநூறு ஏக்கரு, இப்போ கூட இதில் நீலகிரி மாவட்டம் வால்பாறை பகுதியில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் தேனி உசிலம்பட்டி பகுதியில் ஆயிரத்தி ஐநூறு ஏலக்காய் எஸ்டேட்டுகள், இல்லை ஏலக்காய் அதை அந்த சார்ந்த நிலங்கள் வந்து வாங்கி போட்டிருக்காங்க. யார்? முக்கிய குடும்பம்.
உங்கள் கருத்துக்களை ரொம்ப தெளிவாகவும் எங்களுடைய கேள்விக்கு ரொம்ப ஆழமாகவும் பதிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.